குரூப் 4 சிலபஸில் 7வது பகுதியில் தமிழில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா திரிகடுகம். திரிகடுகம் பழைய புத்தகத்தில் ஒன்றும் புது புத்தகத்தில் ஒன்று இருக்குது. முதல்ல புது புக்கில் இருக்கக்கூடிய அந்த பாடலை பார்க்கலாம். புது புக்கில் தமிழக கல்வி வரலாறு அப்படிங்கிற பாடம் எங்கே இருக்கும் அப்படின்னா 11ஆம் வகுப்பு. 11ஆம் வகுப்பில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க திரிகடுகம் பற்றி, கல்வியோட முக்கியத்துவத்தை பேசக்கூடிய ஒரு பாடல். முதல்ல திரிகடுகம்னா என்ன? திரி கூட்டல் கடுகம். திரி அப்படிங்கிறது என்ன? மூன்று. கடுகம் அப்படின்னா என்ன? கடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னது? காரமாக இருக்கக்கூடியது தான் என்னது? கடுகம், காரமான ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம். அப்போ மூன்று பொருட்கள் கலந்து செய்யப்பட்ட ஒரு காரமான பொருள், மூன்று மருந்து பொருட்களால் கலந்த காரமான ஒரு மருந்து பொருள் தான் இந்த திரிகடுகம். இதே இது நூலுக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இதே மாதிரி மூன்று கருத்துக்கள் இருக்கும், ரொம்ப முக்கியமான கருத்துக்கள். இந்த மூணு கருத்துக்களும் மனிதனுடைய அறியாமை அப்படிங்கிற நோயை போக்குறதுக்கு பயன்படுறதுனால இந்த மூணையும் நம்ம என்ன சொல்கிறோம்? திரிகடுகம் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு பாட்டிலையும் மூன்று கருத்துக்கள் இருக்கும். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். கணக்காயர் இல்லாத ஊரும். முதல்ல கணக்காயர் இல்லாத ஊர். பிணக்கருக்கும் மூத்தோர் இல்லாத அவை ரெண்டு. பார்த்துண்ணும் தன்மை இல்லாதர் அயல் இருப்பு. இந்த மூணையும் தான் நன்மை பயத்தல் இல்லை. இந்த மூணு நாளாக நன்மை பயக்கிறது இல்லை அப்படின்னு அர்த்தம். கணக்காயர், கணக்காயருங்கிறது என்ன? கணக்கு கூட்டல் ஆயர். அப்போ கணக்கு ஆயர் அப்படின்னா ஆய்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை ஆராய்ந்து அதை தெரிந்து கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். கணக்கு ஆயர்னா கணக்கை நல்லா ஆராய்ந்து தெரிந்து கொண்டவர் அர்த்தம். கணக்குங்கிறது அந்த காலத்தில் என்னது? இலக்கண இலக்கியங்கள் எல்லாத்தையும் ஒரு எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எண்ணுங்கிறது எழுத்துங்கிறது ரெண்டையுமே அவங்க தனியாக பிரித்து பார்க்கல. அப்போ எல்லாமே இலக்கணம், கணக்குங்கிறது இலக்கணத்தையும் குறிக்கிறதா தான் இருந்திருக்கு. அப்போது இது வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கணக்காயர் அப்படின்னா பொதுவாக ஆசிரியர், கற்பிக்கிறவரை சொல்லலாம். அந்த காலத்தில் ஆசிரியர், கணக்காயர் அப்படிங்கிறதோட பொருள் என்ன? ஆசிரியர். இப்போ ஆசிரியர் இல்லாத ஒரு ஊர் முதல்ல. ரெண்டாவது பிணக்கு, பிணங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பிணங்கு அப்படிங்கிறது தான் இப்படி பிணக்கு அப்படின்னு மாறிக்கு. பிணக்கு கூட்டல் அறுக்கும். இந்த பிணக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மாறுபாடான விஷயம். ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே கருத்து இல்லாமல் வேறு வேறு கருத்து, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சடவு, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதை அறுக்கக்கூடியது அப்படின்னா அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய மூத்தோர் இல்லாத ஒரு அவை. அப்போது ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க, மாறுபாடான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்போ அதை சரியானதை தெளிவாக தெரியக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும், நியாயமான விஷயத்தை பேசக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். அப்படி அந்த நியாயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மூத்தோர் இல்லாத ஒரு அவைக்களன் ரெண்டு. மூணாவது பார்த்து உண்ணும், பார்த்து கூட்டல் உண்ணும் அப்படின்னா இந்த பார்த்துங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா பகுத்து. பகுத்து உண்ணக்கூடிய தன்மை இல்லாதவர், பகுத்து அடுத்தவங்களுக்கும் பகுந்து சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இல்லாதவருடைய அயல் இருப்பு. அயல் இருப்பு. அயலார் அப்படின்னா யார்? பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள என்ன சொல்லுவோம்? அயலான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி பகுந்து பகுந்து உண்ணக்கூடிய தன்மை இல்லாத ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கிறதும் இந்த மூணும் நன்மை பயக்கிறது இல்லை அப்படின்னா இல்லை. நன்மை இந்த மூணு பேரால் எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல்ல என்னது? எப்படிப்பட்ட ஊர்? ஆசிரியர் இல்லாத ஒரு ஊர் முதல்ல. ரெண்டாவது, தீர்த்து தீர்த்து வைக்க முடியாத விஷயத்தை ஆராய்ந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மூத்தோர் இல்லாத அவை ரெண்டு. அடுத்து பார்த்து உண்ணக்கூடிய பகுத்து உண்ணக்கூடிய தன்மை இல்லாதவர் பக்கத்தில் இருக்கிறது. இந்த மூணுமே எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்ததாக பழைய புக்கில் திரிகடுகம் 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் முதல் பாடமாக திரிகடுகம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து 3 பாடல்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த 3 பாடல் கொடுக்குறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆசிரியர் குறிப்பையும் நூல் குறிப்பையும் எப்பவும் போல் பார்த்துடலாம். முதல்ல திரிகடுகத்துடைய ஆசிரியர் யார்? திரிகடுகத்துடைய ஆசிரியர் நல்லாதனார். நல்லாதனார் இவர் வந்து எந்த ஊர்க்காரர் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த திருத்து அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர். திருத்து திரிகடுகம், திருத்து திரிகடுகம் காரர் தான் திருத்து அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர். திருநெல்வேலி, திருத்து, திரிகடுகம் ஒரே மாதிரியான முதல் 2 லெட்டர் வருது. ஸோ இவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செரு அடு தோள் நல்லாதன் அப்படின்னு சொல்கிறாங்க. செரு அப்படிங்கிறது என்னது? பகை. அடுத்தோள் ரொம்ப திண்மையான தோள், பகைவரை வந்து வென்ற திண்மையான தோள் கொண்ட ஒரு நல்லாதன் அப்படின்னு பாயிரம் என்ன சொல்லுது? இவரை குறிப்பிட்டு சொல்லுது. அதனால் ஒரு சிறந்த போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நூல் குறிப்பை பார்க்கும்போது திரிகடுகம் அறநூல்களில் ஒன்று, 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்று, 100 வெண்பாக்களை உடையது, 3 சுக்கு மிளகு திப்பிலி, இந்த மூணும் சேர்ந்த ஒரு மருந்துக்கு என்ன பேர்? திரிகடுகம்னு பேர். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அந்த 3 அந்த மருந்து பொருட்கள் என்னென்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. சுமதின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சுமதி என்னது? சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த 3 மருந்துகளால் ஆன ஒரு மருந்துக்கு தான் திரிகடுகம்னு பெயர். அதே மாதிரி பெயர். அதே மாதிரி இந்த திரிகடுக பாடலில் ஒவ்வொரு பாட்டிலும் என்ன இருக்கும்? 3 கருத்துக்கள் இருக்கும். மக்களுடைய மனமயக்கத்தை போக்கி ஒரு தெளிவை உண்டாக்கும். அதுதான் இந்த பாடலுடைய சிறப்பு அம்சம். திரிகடுகம் பாடலில் உள்ள 3 அறக்கருத்துக்கள் கற்பாருடைய மனத்தில் உள்ள அறியாமை நோயை போக்கி குன்றின் மேலுள்ள விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும். ஸோ அப்போ இந்த பாடலோட இதை கொடுத்து குன்றின் மேலிட்ட விளக்காக மனிதனை சமுதாயத்தில் விளங்க செய்யக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து என்னது? திரிகடுகம். இப்போ ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்க்க போகிறோம். முதல் பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தூயவர்களுடைய செயல். தூயவர்களுடைய செயலை பார்க்குறதுக்கு முன்னாடி அதோடைய பொருள் பார்த்துடலாம். உண் பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது. உண் அப்படிங்கிறது சாப்பிட்றது அப்படி தானே. அப்போ உண்ணக்கூடிய பொழுது அப்படிங்கிறது உண்ணக்கூடிய பொழுது, உண்ணும் பொழுது. பெரினும் பெற்றாலும், அது ரொம்ப எளிமையாக இருக்குது, அதையும் எலிமினேட் பண்ணிடலாம். பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு. ஒரு பக்கமாக சாயறதான் என்னது? பால் பற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோட ஒரு 2 பேர் இருக்காங்க, 2 பேருக்கும் நடுநிலைமையிலேருந்து பதில் சொல்லாமல் யாரோ ஒருத்தர் நமக்கு வேண்டப்பட்டவர் அவர் பக்கமாக நம்ம சொல்கிறது என்னது?
பால் பற்றி அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக தோல் வற்றி. தோல் வற்றி, தோல் வற்றினா வத்தி போச்சுன்னா என்ன இருக்கும்? சுருங்கிரும். அப்போது தோல் வற்றினா தோல் சுருங்கி. சாயினும் செத்துறது அப்படி தானே, இப்போ இறப்பு அழிவு அப்படின்னு எடுத்துக்கலாம். சான்றாண்மை. சான்றாண்மை அப்படின்னா ஒரு சிறந்த அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். அதுவும் நம்ம சான்றாண்மை அப்படின்னா பேரொழுக்கம், பெரியவங்கள சான்றோர் அப்படின்னு சொல்லுவோம். குன்றாமை. குன்றாமைனா குன்றக்கூடாது, குறையாமல் இருக்கணும், குன்றவே கூடாது. தூயவும் அப்படிங்கிறது தூய்மை உடையோர். தூய்மை, தூய்மை தூன்னு ஆரம்பிக்கா தூயம், தூயம் அப்படின்னா தூய்மை உடையோர். அப்போ இந்த ரெண்டு தான் நம்ம என்ன செய்யணும், புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். முதல்ல என்ன? உண்பொழி தூயவர்களுடைய செயல்கள். மூணு செயல்கள் எப்படி இருக்கும்? தூய்மையானவங்க மூணு செயலை வச்சே அவங்க தூய்மையானவங்கன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். முதல்ல என்ன செய்வாங்க? உண்பொழுது நீராடி உன்றலும். நீராடின பிறகு தான் என்ன செய்வாங்க? சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்ன செய்வாங்க? நீராடி தான் அதுக்கப்புறம் உண்ணுவாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தான் என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க. ரெண்டாவது, என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும். என் பெரினா என்ன பெற்றாலும், ஒரு பொருள் என்ன வகையான பொருளை பெற்றால் கூட அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? ஒரு பக்கமாக சொல்ல மாட்டாங்க. அப்போ பொருள் பெறவும் மாட்டாங்க, என்ன பொருள் கொடுத்தாலும் ஒரு பக்கமாக அவங்க சொல்ல மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க, நடுநிலைமையோடு இருப்பாங்க. அப்போது ரெண்டா, முதல்ல தூய்மையாக இருக்கிறவங்க சாப்பிடும்போது அது வந்து வெளிப்புற தூய்மை. இது வந்து என்னது? என் பெரினும் ஒரு பக்கமாக சாயாமல் நேர்மையாக இருக்கிறது வந்து மனசு தூய்மையாக இருக்கிற ஒரு செயல். அடுத்து தோல் வெற்றி சாயினும் சான்றாண்மை குண்ணாமை. சாவக்கூடிய சூழ்நிலையில் கூட அறம் தவற மாட்டார்கள். இந்த மூணு தான் தூய்வும் என்பார் தொழில், அவங்களுடைய தூய்மையுடையவர்களுடைய செயல், தொழில் அப்படிங்கிற பொருள். அப்போ முதல்ல என்ன? நீராடி அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும்? உண்ணணும். ரெண்டாவது என்ன செய்வாங்க? பெரிய பயன் கிடைத்தாலும் பொய்ச்சாட்சி சொல்ல மாட்டாங்க, ஒரு பக்கமாக சாய மாட்டாங்க. இது ரெண்டாவது அர்த்தம். மூணாவது என்ன கருத்து அப்படின்னா, உடல் வாடி தளர்ந்த போதும் எப்போவுமே அறிவு ஒழுக்கங்களில் குன்றாமல் இருப்பாங்க. சாகக்கூடிய தருவாயிலையும் நேர்மையாக செயல்படுவாங்க. இந்த மூணு தான் மனம். முதல்ல இது என்னது? மனம், மொழி, மெய். மெய் உடல், இது வந்து உடல் தூய்மை. உண்பொழுது நீராடி உண்டல் அப்படிங்கிறது உடல் தூய்மை. அடுத்ததாக ஒரு பக்கமாக சாயாமல் இருக்கிறது என்ன? பொய்ச்சாட்சி சொல்லாமல் இருக்கிறது மொழி தூய்மை, தன்னுடைய வார்த்தைகளில் நேர்மை இருக்கும். அறிவு ஒழுக்கங்களை குன்றாமல் இருக்கிறது அப்படிங்கிறது மன தூய்மை. இந்த மூணு தூய்மைகளால் தூய்மையுடையவர்களுடைய செயலாக அவர் நல்லாதனார் சொல்கிறார். அடுத்து ரெண்டாவது, அற உணர்வு உடையவர்கள், அறம் சார்ந்த உணர்வு உடையவர்கள்ட்ட இருக்கக்கூடிய மூன்று செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முதல்ல ஈயும். ஈயும்னா அழிக்கும் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். நில்லாமை, நிற்காது அப்படின்னா நிலையாமை, நிலையாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நெறி அப்படின்னா வழி, தூய்மைனா தூயத்தன்மை, மாந்தர் அப்படின்னா மக்கள். எல்லாமே ஓரளவு தெரிஞ்ச வார்த்தைகள் தான். இப்போ அற உணர்வு உடையவரிடத்தில் உள்ளவை என்ன? முதல்ல இல்லார்க்கு ஒன்று ஈயும். இல்லார்க்கு, இல்லார்க்கு, இல்லா இர் இக்கு, இல்லார்க்கு கூட்டல் ஒன்று கூட்டல் ஈயும் அப்படின்னா இல்லாதவர்களுக்கு ஒன்று கொடுக்கக்கூடிய உடைமை, உடைமையை உடையவர்கள், தன்மை உடையவர்கள். இந்த உலகில் நில்லாமை உள்ளும் நெறிப்பாடு. இந்த உலகம் எப்படிப்பட்டது? நிலையாமை, நிலையாமை கொண்ட ஒரு நெறிப்பாடு உடையது. நிலையாமைங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்று நேற்று உள்ளவன் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற பெருமை உடைத்து உலகம் அப்படின்னு சொல்லுவோம். நெடுநாள் ஒருவன் இன்றில்லை என்ற பெருமை உடைத்து உலகு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ இந்த உலகில் நில்லாமை உள்ள அப்படிங்கிற நெறிப்பாடை உடையவர்கள். எந்த உயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மை, எந்த உயிருக்குமே துன்பம் கொடுக்காத ஒரு தூய்மை. இந்த மூணு தான் எனது நன்றறியும் மாந்தர் குல அப்படின்னா நன்றியை அறியும் மாந்தர்க்கு இருக்கக்கூடிய உள அப்படிங்கிற மாந்தர்க்கு கூட்டல் உள உள்ளது, மாந்தருக்கு உள்ள ஒரு விஷயம் என்னது? இந்த மூன்று. அப்போ முதல்ல என்ன, இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளை உடையவங்களாக இருப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க, இல்லாதவர்கள் கொடுப்பாங்க. ரெண்டாவது இந்த நிலையாமை, இந்த உலகம் நிலையாயது அப்படி நிலையில்லாதது, என்றைக்கு வேணால் இந்த உலகம் நிரந்தரம் இல்லாதது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்க. அடுத்து மூன்றாவது என்னதுன்னா யாருக்குமே துன்பம் செய்ய மாட்டாங்க. இதுதான் அற உணர்வு உடையவர்கள்ட்ட இருக்கக்கூடியது. இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க அதோட பொருள். வறியவருக்கு பொருளை அளித்தல். முதல்ல இவ்வுலகில் உள்ள பொருட்களுடைய நிலையாமை அறிந்து இந்த உலகம் நிலையானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர் வழியில் அற வழியில் நிற்கிறது. எந்த உயிரையும் துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு வாழ்தல். இது மூணும் அறவழியில் நடக்கக்கூடிய மக்களுக்கு என்றைக்குமே உண்டு. அடுத்ததாக புதரில் விதைத்த விதை போன்ற மூன்று செயல்கள் எது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதோடைய பொருள் பார்க்கலாம். நிறை ஒழுக்கம். நிறை அப்படிங்கிறது நிறைந்த ஒழுக்கம், ரொம்ப நிறைஞ்சு இருக்கும், அப்போ மேலான ஒழுக்கம். அடுத்ததாக தேற்றாதான். தேற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன். ஒரு விஷயத்தை தேற்றாதவன் அப்படின்னா அதை கடைபிடிக்காதவன் அப்படின்னு அர்த்தம். வனப்பு அப்படின்னா அழகு, தூறுனா தூருக்குள்ள புதர், வித்து அப்படின்னா விதை. இந்த தேற்றாதான் அப்படிங்கிறத கடைபிடிக்காதான், அவ்வளோதான். இப்போ புதரில் விதைத்த விதை. முறை செய்யான் பெற்ற தலைமையும். முறைன்னா நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நிறைய குறளில் என்ன வரும்? நீதிமுறை. நீதிமுறை செய்யாதவன் பெற்ற தலைமையும். ஒரு நேர்மையாக இல்லாதவன் அவன் தலைமையாக இருப்பான். ஒரு தலைவன் முறை செய்யாதவன், முறையாக இல்லாதவன் அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த தலைமை? அப்படி தான் இருக்கும். ஒன்று ரொம்ப மோசமாக இருக்கும். நெஞ்சில் நிறை இல்லாதவன் கொண்ட தவம். நிறை அப்படிங்கிறது என்ன? நிறைனா என்னது? ஒரு ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம், ஒழுக்கம். அடுத்து அவன் இந்த மனசில் ஒருத்தனுக்கு வந்து ஒழுக்கம் இல்லை, மனசு அலைபாய விடுதான், தவறான சிந்தனைகள் கொண்டிருக்கான், பொறாமை கொள்கிறான். ஆனால் அவன் தவம் மேற்கொள்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இருக்கா? இல்லை. அடுத்து நிறை ஒழுக்கம். ஒழுக்கம் நிறையான ஒழுக்கம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. ஒருத்தர் ரொம்ப அழகாக இருக்கான், ஆனால் அவனோட நல்ல ஒழுக்கத்தை பின்பற்ற முடியவில்லை அப்படின்னா இந்த மூணு எப்படின்னா தூருக்குள்ளே கொண்டு போய் வித்தை போட்டால் எப்படி இருக்கும்? விதையை கொண்டு தூருக்குள்ளே போட்டால் அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்கா? அது மரமாக வளரவே செய்யாது. அது அவ்வளோதான். தூருக்குள்ளே போட்டோம்னா தூர போடுற மாதிரி தான், தூர போடுற மாதிரி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை வந்து ஒரு அதனால் எந்த பயனுமே இல்லை அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அப்போ முதல்ல எப்படிப்பட்டவன் அப்படின்னா, ஒரு தலைவன் இருக்கான். அந்த தலைவன் எப்படி இருக்கான்? முறை நீதி செய்யக்கூடியாத, அதாவது அறம் தவறக்கூடிய ஒரு தலைவன் அவன். அவனுக்கு ஒரு தலைமை பதவி கிடச்சிருக்கு. ரெண்டு, அவன் நெஞ்சில் ஒழுக்கமே இல்லை, மனசில் தவறான எண்ணங்கள் இருக்குது, ஆனால் அவன் தவம் செய்கிறான். அப்படிப்பட்டவன் மேற்கொள்ளக்கூடிய தவம். அடுத்து மூணாவது, ஒருத்தன் நிறை ஒழுக்கம், ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் அவன் அழகாக இருக்கான். அதனால் இந்த மூணு ஒழுக்கத்தை அழகு, ஒழுக்கத்தை வந்து கடைபிடிக்காதவன்ட்ட கிடைக்கக்கூடிய அழகு, இந்த மூணுமே ஒரு தூரில் இருக்கக்கூடிய, ஒரு புதரில் இருக்கக்கூடிய, புதரில் போட்ட விதை மாதிரி எந்த பயனுமே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அறம் தவறாது செயல்படக்கூடிய ஆற்றல் இல்லாதவன் பெற்றக்கூடிய தலைமை. ரெண்டாவது, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொள் கொண்ட தவம். ரெண்டாவது, மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. இந்த மூணுமே புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவை அப்படின்னு நல்லாதனார் சொல்கிறார். அடுத்ததா பால் பற்றி சொல்லா விடுதலும். பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு. இப்போ பால்னா என்ன சொல்லுவோம்? ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால் அப்படின்னு ஒவ்வொரு பிரிவுகளாக பிரிக்கும். அப்போ ஏதோ ஒரு பக்கம், ஆண்பால்னா ஆண் பிரிவினர், ஏதோ ஒரு பால் பற்றினா ஒரு பிரிவு பற்றி, ஒரு பகுப்பு, அது யாரோ ஒரு சைடாக நிற்கிறது அப்படிங்கிறது. நில்லாமை உள்ளும் நெறிப்பாடும். இதில் வழி அப்படின்னு சொல்ல பொருள் தரக்கூடிய செல். நமக்கு நெறி அப்படின்னா என்னது? நெறினா வழி அப்படின்னு பொருள். வனப்பு அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் வனப்பு அப்படின்னா அழகு. திரிகடுகம் பேர் காரணம் இதெல்லாம் பார்த்துட்டோம். தூய்மையுடைய செயல் மூணுக்கும் ஒவ்வொரு கொஸ்டினாக கொடுத்துட்டாங்க, நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இதையும் பார்த்துட்டோம், அவ்வளோதானே. தான் வழங்கும் நாட்டின்கண் உள்ள பல மொழிக்கும் தலைமையாக உள்ள தகுதியும் அவற்றில் மிக்க மேன்மை உடையதுமான மொழியை உயர்தனி செம்மொழின்னு வந்துட்டாலே பரிதிமாற் கலைஞர். இவ்விலக்கண அடிப்படை ஆராயும் எடுத்து தமிழ் மொழியானது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மொழிக்கெலாம் என்ன செய்யுது? தலைமை வகிக்குது. அது மிகுந்த மேன்மை உடையதாக இருக்கிறதுனால என்ன செய்யுது? உயர்மொழியாக தமிழ் மொழி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முதல்ல உயர்தனி செம்மொழின்னு சொல்லிட்டாங்க. உயர்மொழின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மற்ற எல்லா மொழியை விட தலைமை பண்பு இருக்குது, உயர்ந்த மொழியாக இருக்குது, வழங்கக்கூடிய மற்ற மொழிகளுடைய உதவியின்றி தனித்து இலங்க வரக்கூடியது. அடுத்ததாக தனிக்கு விளக்கம் கொடுக்குறாரு. தனியாக அது தனியாகவே இயங்கக்கூடிய ஒரு மொழி தான். முதல்ல உயர்ந்த மொழின்னு ஏன் சொல்கிறாரு? எல்லா மற்ற மொழிகளை பார்க்குறோம், இலக்கண அடிப்படை ஆராயம் எடுத்து தமிழ் மொழி மற்ற தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது எல்லாத்தையும் ஆராயும் போது அதுக்கு தலைமையாக இருக்கிறது, அதனால் அது உயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக தனி, எந்த ஒரு உதவியுமே இல்லாமல் தனியாக அதால் மற்ற மொழியோட உதவி இல்லாமல் தனியாக இயங்க முடியும், அதனால் தனி. அடுத்ததாக திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகம் பொருந்திய தூய்மொழியே செம்மொழி அப்படிங்கிறது இலக்கணம். திருந்திய பண்பு அப்படின்னா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது என்ன செய்யும், எவால்வ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ இலக்கிய நம்ம பாடல்களில் பார்க்கக்கூடியதுக்கெல்லாம் தனியாக பொருள் அறிகிறோம். ஆனால் இப்போ உள்ள தமிழுக்கும் ஏற்ற மாதிரி அது என்ன செய்யுது, அது வந்து தன்னைத்தானே தமிழ் மொழியை வந்து ஒவ்வொரு வளர்ச்சி அடைந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு ஏற்றமான வார்த்தைகளை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கும். சீர்த்த நாகரிகம், நாகரிகம் நிறைய நிறைய இடங்களில் எப்படி சொல்கிறது அப்படின்னா, பல வகையான கலாச்சாரத்தை கடந்து தான் தமிழ் மொழி இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நாகரிகமான சொற்கள் நிறைய தமிழில் இருக்கும். அதுக்குன்னு தனியாக இலக்கணங்கள்லாம் இருக்குது. இப்போ இடக்கரக்கள் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்படியான விஷயங்கள் நிறையா பொருந்திய மொழி தான் என்னது? தூய்மையான மொழியை தான் செம்மொழின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப தொன்மையானதாக இருக்கணும், திருந்திய பண்பு இருக்கணும், இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு பேசக்கூடிய அளவுலையும் எளிதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த செம்மொழிக்கு இலக்கணம். அப்போ இந்த மூணையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுனால இது என்ன சொல்கிறோம்? உயர்தனி செம்மொழின்னு சொல்கிறோன்னு பரிதிமாற் கலைஞர் அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. திரிகடுகத்தில் இருந்தனால அதை சேர்த்து படிச்சுக்கிட்டோம். நம்ம அடுத்த அறநூலில் பார்க்கலாம். நன்றி.